ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் காலையில் என்னென்ன கூத்துலாம் நடக்குதுன்னு மட்டும் பாருங்கள். காலையில் எங்கள் வீட்டில் எப்போதுமே பாப்பாவும் சரி எங்கள் வீட்டுக்காரங்களும் சரி இப்படி தான் என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ அது எப்படின்னு சொல்லி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ காட்டுறேன். அதுக்கு முன்னாடி உங்கள் வீட்லேயும் இப்படிலாம் விளாடுவாங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். எப்படி என்ஜாய் பண்ணுறாங்க அப்படின்னு மட்டும் சொல்லுங்கள். என் பொண்ணும் என் வீட்டுக்காரரும் எப்படி விளாட்றாங்கன்னு மட்டும் பாருங்களேன். காலையிலே ட்ரெயின் பூச்சி வச்சு விளாடுவோம்ல, சிக்கு புக்கு சிக்கு புக்கு ரயில் வண்டின்னு அது விளாண்டுக்கிட்டு இருக்கிறாங்க. செம்மையாக விளாடுறாங்க பாருங்கள். சின்ன வயசில் நான் அப்புறம் எங்கள் அக்காங்க, நாங்கள் 7 பேரில் அக்கா தங்கச்சி எல்லாம் எங்கள் அண்ணங்க எல்லோரும் கூட இப்படி தான் விளையாடுவோம் காலையிலே. இதை நினைக்கச்சுல எனக்கு சின்ன வயசு ஞாபகம் வருது, இன்னொன்று ஞாபகம் வருது. என்ன ஒரு கவலைகள் இருந்தாலும் குழந்தைங்க முகத்தை பார்த்ததோடயே நமக்கு வந்து அந்த கவலையெல்லாம் மறந்துடும் பார்த்தீங்களா? அந்த இது ஒன்று. என்னம்மா அம்மா போட்டு இருக்கணும் முட்டாய் திங்கிற சாடையா இது? காலையிலே முட்டாய் வேற. அது உதட்டில் வேற போட்டு போட்டு கலரெல்லாம் ஆகாது. ஆமாம், ஆ சிக்கு புக்கு ரயில் வண்டி விளாண்டில எப்படி இருக்கும் உங்கள் ரயில் வண்டி? ஆ என்ன அவ்வளோதானா? விளாண்டு முடிச்சாச்சா? இன்னும் முடியலையா? பாரு மாட்டுக்கு தண்ணி வச்சிலே எங்கே பாரு, மாடு மறுபடியும் தண்ணி கேட்குது பாரு. அதை வச்சுட்டு நீங்கள் மாட்டுக்குள்ளே வந்துட்டீங்க. குளமாக தான் பார்க்குது பாரு. ஆ நீ அதுக்கு என்ன முட்டாய் கை நீட்டுறியா? இங்கிட்டு வா. அது முட்டாய் கை இது பண்ணிடாம இங்கிட்டு வா, இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு ஓடியாங்க, இங்கிட்டு வா. குளமாதா தண்ணியை குடிங்க குளமாதா. ஏன் இங்கிட்டு வா. நம்ம வீட்டுக்கு வந்த குலமாதாவை பாருங்களேன் எப்படி. நாங்கள் காலையிலே தண்ணி வச்சுருவோம். இப்படி தான் எங்களுக்கு உரத்தை தந்துட்டு போவோம். என்ன உரமா? சாணி உரம்.